இன்றைக்கி அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி அப்படின்றனால இன்றைக்கி காந்தியோட ஒரு சின்ன ஸ்டாச்சுவை பிரிண்ட் பண்ணலான்னு சொல்லி ரொம்ப ஆசையாக இருந்தோம். அப்படி தான் ஒரு மாடலை கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சோம். ஏன் அப்படின்னா முக்கால்வாசி நம்ம காந்தியோட மாடல் ஃப்ரீயாக கிடைக்கல. ஸோ இதுதான் ஃப்ரீ மாடலாக கிடச்சிது. ஸோ அதனால் அதை நம்ம பிரிண்ட் பண்ணோம். ஏன் இந்த மாடல் ஃப்ரீயாக கிடச்சிது அப்படின்றது எங்களுக்கு அது கிடச்சதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது. ஏன் அப்படின்னா இந்த மாடலை பெருசு பண்ணால் இதோடைய வால்ஸ் எல்லாமே ரொம்ப தின்னாயிரும், அதாவது கிட்டத்தட்ட ஸ்லைஸே பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் இதோட கண்ணாடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ரொம்பவே ரொம்ப சின்னதாக இருந்தது. அதனால் நம்ம பிரிண்ட் பண்ணும்பொழுது இந்த கண்ணாடி சப்போர்ட்ஸோடு சேர்ந்து போகிற மாதிரி தான் இருந்துச்சு. அதாவது சப்போர்ட்ஸையும் இதையும் கண்டிப்பாக பிரிக்கவே முடியாது. முதல்ல இருந்து இப்போ நான் காந்தியோடைய ஒரு த்ரீ டி மாடலை தேடுற வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னென்னா, அது இது வரைக்கும் யாரும் ஓப்பனாக பேசினது இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா த்ரீ டி பிரிண்டிங் ஃபீல்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய க்ரியேட்டர்ஸ் இருப்பாங்க, அதாவது த்ரீ டி கேரக்டர் ஆர்டிஸ்ட் இருப்பாங்க. ஸோ அவங்க தான் நிறைய மாடல்ஸை க்ரியேட் பண்ணுவாங்க. நிறைய ஃபாரின் க்ரியேட்டர்ஸ் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க ஊரில் இருக்க நிறைய தலைவர்களாகட்டும், அவங்க ஹீரோஸ் ஆகட்டும், ஹீரோயின்ஸ் ஆகட்டும், அதில் வர கேரக்டர்ஸ் ஆகட்டும், எல்லாத்தையும் மாடலையும் முடிஞ்ச அளவுக்கு அவங்க ஃப்ரீயாக க்ரியேட் பண்ணி மற்றவங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ that எல்லாரும் ஒரு கம்யூனிட்டியாக எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி நம்ம பண்ணலாம் அப்படின்றது. இன்னொன்று, அவங்க ரீச் அவுட் ஆகி அவங்களுடைய பேர் வெளியே தெரிய இருக்கும், அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால. ஆனால் நம்மளோட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் லீடர்ஸுடைய த்ரீ டி மாடல்ஸ் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். அப்படி கிடைச்சாலும் ஒரு நூறு டாலர் ப்ரைஸிங் இல்லாமல் எந்த மாடலுமே கிடையாது. இதை சொல்லப்போனால் அப்துல் கலாமோடைய ஒரு த்ரீ டி மாடலை ஒரு பொண்ணு எங்ககிட்ட கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு அதை எங்களால் பண்ணித்தரவே முடியல. ஏன் அப்படின்னா நான் ஃப்ரீயாக பண்ணித்தரேன்னு சொல்லிட்டேன் அந்த பொண்ணுக்கிட்ட. அது மட்டும் இல்லாமல் அந்த மாடலை எங்களால் தேடி கண்டுபிடிக்கவே முடியல. சப்போஸ் நீங்கள் ஒரு த்ரீ டி கேரக்டர் ஆர்டிஸ்டாக இருந்தால் தயவு செஞ்சு முடிஞ்ச அளவுக்கு இந்தியன் லீடர்ஸை கொஞ்சமாவது த்ரீ டி ஆர்ட்டாக பண்ணி எங்களுக்காக கொடுக்க சொல்கிறோம். ஏன் அப்படின்னா த்ரீ டி பிரிண்டிங் பண்ணுறவங்களோ இல்லை அதை வீட்டில் வச்சு அழகு பார்க்கணுன்னு நினைக்கிறவங்களுக்கும் இது ஒரு நல்ல ஹெல்ப்பாக இருக்கும். நன்றி.